ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி இங்கே நம்ம வீட்டில் விளக்கு கார்த்திகை தீபம் முதல் வாட்டி நான் வந்து விளக்கு போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏதாவது கொஞ்சம் குறைகள் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு வந்து தெரியாது. நான் வந்து சாரீ வந்து வேர் பண்ணியிருக்கேன். இந்த கலர் வந்து எனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் ஸ்டிச் பண்ணது இன்னுமே உங்ககிட்ட வந்து ப்ளவுசஸ் எல்லாமே காட்டல, கண்டிப்பாக வந்து காட்டுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். பட்டாசு சவுண்டெல்லாம் நல்லா கேட்குது. நான் வந்து வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் என்னென்ன வேலை பண்ணேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். அப்புறம் விளக்கெல்லாம் எப்படியெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட காமிக்க போகிறேன். லாஸ்ட்டில் வந்து ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஓகே, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த வருஷம் இவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா பண்டிகைகளும் சரி, எல்லா ஒரு ஏதாவது ஒரு பூஜைகள் செய்யும்போது அந்த மனசுக்கு இருக்கிற திருப்தியும் ஆனந்தமும் அது அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அதை செஞ்சு அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கோவமாக இருந்தாலும், எவ்வளோ ஒரு வலியாக இருந்தாலும் சரி, அந்த சாமிக்கிட்ட போய் ஒரு விளக்கு ஏற்றிட்டு அந்த பூஜை பண்ணிட்டு வர்றதுக்கப்புறம் மனசே வந்து ஒரு மாதிரி லேஸ் ஆகிடும். அதை நீங்கள் யார் யார் எல்லாமே ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நிறையவே சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் சேனல் பார்க்குறீங்கன்னா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வேலையிலேருந்து விட்டுட்டு வந்துட்டேன். வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன், விட்டுட்டு வந்துட்டேன்றேன், வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஃபால்ஸ் வந்து தைக்கல, இந்த சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா, விளக்கு ஏற்றுறதுக்கு. இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம், அதனால் நான் இன்னும் ஸ்டிச் பண்ணிவிட்டு முதல்ல வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு விளக்குங்கெல்லாம் நான் வந்து முன்னாடியே வந்து கழுவிட்டேன். அதை உங்ககிட்ட காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். கழுவி ஆல்ரெடி வச்சுட்டேன். இதில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் கூட இருக்குது, நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் என்னது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போய் நான் வந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வரலாம். இது வந்து எனக்கு என்னோடய அக்கா முறை வேணும். அவங்க வந்து எனக்கு வந்து ஐயப்பனோட பிரசாதம் வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு சிப்ஸு, அதுக்கப்புறம் இது வந்து அல்வா. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே இருக்குது அல்வா. ஓகே, நான் இப்போ போயிட்டு கடகடன்னு போய் ரெடி ஆகிட்டு சாமிக்கிட்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஆயில் போட்டு தான் எடுக்கணும். இந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து என்னோடய அம்மா மாதிரி, ஓகேங்களா. அவங்க வந்து எனக்கு கொடுத்தது, என்னோடய பொண்ணுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப எமோஷ்னல். வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, எனக்கு அதை காட்டணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் இது வந்து குத்து விளக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே.
நான் அதை கொடுக்கும்போது காட்டவே இல்லை. இது கொடுத்தது மேக்ஸிமம் நான் நான் வந்த புதுசில் வந்து அவங்க கொடுத்தது போனது. அதுக்கப்புறம் வந்து காட்டவே இல்லை. சரி நீ காட்டிடலாம், அவங்கக்கிட்ட பர்மிஷன் பண்ணேன். பட் அவங்க வந்து வேணாம் சிஸ்டர், என்னோடய நேம் எல்லாம் எதுவும் மென்ஷன் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வெறும் விளக்க மட்டும் காமிக்கிறேன். நேமெல்லாம் எதுவும் சொல்லலை, அவங்க ஃபீல் பண்ணுவாங்கன்றதுனால நான் எதுவும் சொல்லலை. இப்போ வந்து இதுக்கு வந்து ஆயிலெல்லாம் ஊற்றிட்டு திரியெல்லாம் போட்டு வச்சிடலாம். இன்னுமே நான் ரெடி ஆகலை. ஓகே, நான் ரெடி ஆகிட்டு திரியெல்லாம் போட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
நீ பத்த வைக்கிறதுக்குள்ள அங்க ஊருக்கே உரிக்கும்.
இது வந்து அக்காங்க வீட்டில் எடுத்தது. அக்கா வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. படிக்கட்டு கூட நீங்கள் மேலேருந்து கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இது அவங்களோட வீட்டுக்குள்ளே எடுத்தது. பசங்க தான் எனக்கு இதெல்லாமே எடுத்து கொடுத்தாங்க. அங்கே இருக்கிறத உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். சாங்கு அவங்க வந்து சாமி பாட்டு போட்டிருந்ததுனால என்னால் அதை கிளைம் ஆகிடும் இல்லைங்களா, அதனால் நான் உங்கள்கிட்ட காட்ட முடியல. அவங்க வந்து இந்த முன்னாடியே வந்து அவ்வளோ அழகாக பூ மாதிரி எவ்வளோ சூப்பராக வந்து செஞ்சுருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இதை உண்மையாகவே நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பேன். கடவுள் புண்ணியத்தில் என்னன்னு தெரியல, என்ன ஒரு சேர்ந்த புண்ணியமோ இந்த மாதிரி எல்லாமே ஒரு உருவங்க கிடச்சிருக்கு. உண்மையாகவே நான் ரொம்ப ரொம்ப லக்கி. இதை என்ன சொல்லி நான் இது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை இது மூலியமாக அக்கா மூலியமாக கூட நிறைய விஷயங்கள் எனக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ அதனால் இந்த வீடியோ மூலமாக அந்த அக்காவுக்கு வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்போவுமே சரி, அவங்க ஒரு விஷயத்த செய்கிறாங்க அப்படின்னா ராதா நீ இதை பண்ணு, அவ்வளோ அழகாக வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு தெரியலன்னா கூட, எனக்கு இந்த விஷயம் தெரியலன்னா கூட நீ செய், நீ ட்ரை பண்ணு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய அதை நீ செய்யாத பண்ணாத எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ அழகாக எனக்காக நீ நான் செய்கிறேன் நீயும் செய் அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து எனக்கு அவங்கக்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நிலாவும் வந்து அந்த அளவுக்கு அந்த டைமுக்கு வரல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலாவும் வந்து வந்துருந்துச்சு. லாஸ்ட்டில் நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் என் வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ வீடியோ எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட வந்து எட்டு இருபத்தி நாலு அந்த டைமில் தான் வீடியோ எடுத்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து மலை கோயில் இருக்கும், ஓசூரில் தான் இருக்கும்.
அது நான் வந்து இந்த அக்கா வீட்டு மாடியில் தான் நான் பார்த்தேன். உண்மையாக சொல்கிறேன், நான் அஞ்சு நிமிஷத்தில் என் கை கால் எல்லாமே புல்லரிச்சு போச்சு. இது வந்து ஒரு சின்ன விஷயம் கிடையாது, எனக்கு இது பெரிய விஷயமா தோணுச்சு. ஸோ அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு வேளை அது தப்புன்னு தோணுச்சுன்னா நீங்கள் என்னை மன்னிச்சிக்கோங்க. என்னென்னா, அங்கேருந்து கோவிலை பார்க்கும்போது அந்த வேல் முருகனை பார்த்த மாதிரி, அதுக்கப்புறம் சிவனை பார்த்த மாதிரி அவ்வளோ ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஒரு அதிர்ஷ்டப்பட்ட மாதிரி எனக்கு ஒரு செகண்டில் வந்து அவங்கள அப்படி பார்த்த உடனே, அதுக்கப்புறம் விளக்கு போட்டிருந்தாங்க. அங்கே வந்து விளக்கு தீபம் எடுத்துகிட்டு இருக்காங்க போல இருக்குது. அவ்வளோ பிரகாசமாக ஜீப ஜோதி மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அதை பார்த்த உடனே என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அதை பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் அங்கேயே நாங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பசங்க தான் வந்து வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அக்கா வீட்டில் வந்து முதல்ல வந்து அவங்க ஏற்றிட்டாங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால, வேலைக்கு போயிட்டு வர்றதுனால நான் அஞ்சே முக்காவுக்கு அந்த மாதிரி தான் வந்தது. அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் நான் எல்லாமே கழுவி வச்சிட்டேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ நான் எப்படி செய்கிறேன்றதை வந்து பார்க்கலாம். அங்கே எப்படி இருக்கோ அப்படியே பார்க்கலாம் வாங்க. ம் புரியல. ம் கையில் விடு.
சுற்றுட்டு கொடு பாப்பா, காவேரி கொஞ்சம் கொடு. சுத்து சுத்து
என் மூஞ்சி காட்ட.
காட்ட மாட்டோமா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே வெளில கொஞ்சம் எடுத்துகிட்டு வா. டூ அங்கே வச்சுட்டு டூ வந்து வெளில எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டு வச்சுட்டு பார்த்து. இப்போ வந்து விளக்குங்கெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து வெளியில் தீப்பெட்டி எடுத்துகிட்டு வந்துடுமோ. விளக்குங்க வந்து எடுத்துகிட்டு போய் அங்கங்கே ஒன்று ஒன்று வச்சுட்டு வந்துடலாம். ஆ நீயே வையம்மா.
எங்க
இரு, முதல்ல வந்து மிஷின் கிட்ட ஒன்று, கிச்சன் கிட்ட ஒன்று, அந்த ரெண்டு சைடு இரு. அதுக்கப்புறம் அந்த சைடு எல்லாமே வைக்கணும். வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். நிஷி அது இடமும்
இது
ம் இது நீ வ இது பண்ணு, ஆட்டு.
போதும்.
அவி கொஞ்சம் பற்ற வைக்கிறியா? இங்கே அந்த வாசல் கிட்ட எல்லாம் இருக்கு, போய் கொஞ்சம் பற்ற.
நீ மணி ஆட்டு.
அங்கே அங்கே நீ போய் பற்ற வை போ காவியா. நிஷி பற்ற வை.
அக்கா நான் பத்த வைக்கிறேன்க்கா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு எல்லா இடத்துல. ஆ சரி, ஆஃப் பண்ணுமா. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே ஆஃப் பண்ணு. அந்த சைடு, அதுக்கப்புறம் தெரியாதாமோ இந்த சைடு மட்டும் மூணு வச்சுருக்கோம். இங்கே உள்ள உள்ளே வந்து இங்கே, அதுக்கப்புறம் மிஷின் கிட்ட, அதுக்கப்புறம் அந்த ஜன்னல் கிட்ட, அந்த கிச்சன் கிட்ட வச்சுருக்கோம். இங்கே வந்து சாமி கிட்ட நம்ம வந்து விளக்கேற்றுறது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே லைட் ஆஃப் பண்ணலையா? இரு இரு, சுட்டுக்கு போகிறேன் சுட்டுக்கு போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து டோட்டலாக வந்து அஞ்சு விளக்கு, குத்து விளக்கு வந்து ரெண்டு, அதுக்கு சின்னது, அதுக்கப்புறம் வந்து காமாட்சி விளக்கு அவ்வளோ அழகாக ஏற்றியாச்சு. பாருங்க, இந்த வாசலுக்கு தான் ஒன்று வைக்க மறந்துட்டேன். இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் எங்களது வந்து மங்களகரமாக ஆயிடுச்சு. உங்களது எப்படி நடந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அக்கா வீட்டாண்ட போய் நம்ம ஒரு டைம் எடுக்கலாம். எடுக்கலாமா? வேணாவா? அங்கே ஆல்ரெடி அக்கா வந்து பற்ற வச்சுட்டாங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக. ஒன்று ஒரு ஒரு இடத்துலையுமே அங்கே இங்கே பாட்டெல்லாமே ஒரு நல்ல பார்த்தீங்களா? பட்டாசுல வந்து நல்லா ஜோறு பறக்குது. சூப்பராக இருக்குது படிக்கட்டில். ரெண்டு அமைஞ்சிடுச்சே, சூப்பர், செம்ம சூப்பராக இருக்கு. நிலா எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அது அழகே தனிதான். நாளைக்கு இன்னும் அழகா இருக்கும்.
ஆமாம், அதுவும் இங்கே பாருங்கக்கா, ஃபோட்டோவில் வீடியோ எடுக்கும்போது எவ்வளோ அந்த ஸ்டார் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல?
அழகா இருக்கு.
ஒரு ரியாக்ஷனுமே இல்லை, அப்படியே அழகாக இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக நைட் டைமில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் எப்படி இருக்குன்ட்டு. அந்த அளவுக்கு வந்து இந்த பக்கம் வீடு இருக்காது. அதிகமாக பட்சம் வந்து கம்பெனிஸ் மட்டும்தான் இருக்கும் பாருங்கள். ஆனால் நெ நிலா வெளிச்சம் இருக்குது பாருங்கள், இல்லைங்களாக்கா? நிலா வெளிச்சம் இருக்குது, தெரியல. சூப்பராக இருக்குது.
நீங்களும் எல்லாரும் உங்களுக்கு என்னென்ன நட வேணுமோ அதை இவர்கிட்ட கேளுங்க, நடக்கும்னு எனக்கு அக்கா சொன்னாங்க. ஸோ அதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எல்லாரும் எப்படி கொண்டாடினீங்கன்றதும் அதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எல்லாருக்குமே வந்து ஹாப்பி கார்த்திகை தீபம். பை பாய் எல்லாருக்கும். இஷ்கிவால்.